Pandian store new promo. எல்லாரும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உக்காருவாங்க. அப்போ பாண்டியன் கிட்ட வந்து மீனா பேசுகிறாங்க. பண்ண தப்பு தான்ட்டு. ஆனால் பாண்டியன் கோவப்பட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எல்லா முடிவும் எடுக்கும் போது அப்போ நாங்கள் எதுக்காகம்மா இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனாவுக்கு கஷ்டமாக போகுது. நான் ஒவ்வொன்றுமே பசங்களுக்கு பார்த்து பார்த்து தானே எல்லா விஷயங்களும் பண்ணுறேன். ஒரு உலகத்தில் பாண்டியனை மாதிரி ஒரு பையன் பசங்களை வளர்த்தவே முடியாதுன்னு சொல்லி எல்லாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே நீங்கள் நடந்துக்கிறதும் பண்ணுறதும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே வந்து செந்திலுக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்து, போதும் நிப்பாட்டுங்க, எங்களுக்காக நீங்கள் என்ன என்ன பண்ணிட்டீங்க, இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. என்னடா வாயெல்லாம் ஓவரா போகுது. ஆமாம் அப்படி தான் போகும், நீங்கள் பண்ணது ஒன்றுமே பண்ணலை, ஆனால் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அப்போ எப்படி இருக்கு எனக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்றாங்க. மீனா நீ கொஞ்சம் பொறுமையா இரு, இங்கே பாருங்க எனக்காக லோன் போட்டு கஷ்டப்பட்டு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்தா மீனா, ஆனால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க, ஊர் உலகத்தில் சும்மா வந்து பந்த காமிச்சிட்டு இருக்கீங்க. டேய் பசங்களுக்காக எவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன் பார்த்து பார்த்து, அப்படி என்ன பண்ணிட்டீங்க, பசங்களுக்காக ஒன்றுத்து நீங்கள் கிளிக்கல சரியா, சும்மா நீங்கள் ட்ராமா போடாதீங்க அப்படின்ட்டு பாண்டியனை ஒவ்வொரு வார்த்தையும் அந்த அளவுக்கு பேசிட்டு இருக்காங்க செந்தில். செந்தில் பேசுறதெல்லாம் கேட்ட பாண்டியன் அப்படியே உடஞ்சி போயிடுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரெமோல என்ன நடக்க போகுது, பாண்டியன் செந்தில் பேசின விஷயங்களெல்லாம் எப்படி தாங்கிக்க போகிறாங்க அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.